வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஏதோ ஒரு ராசிக்காரங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்து சனி பகவானுடைய அந்த தாக்கம் இருக்கிறதுனால உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல், வாழ்க்கையில ஏகப்பட்ட போராட்டத்தை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில வந்து பார்த்தா சனி மகா பிரதோஷம் அப்படின்றது நாலாம் தேதி வர்றதுனால இன்னைக்கு கால பைரவரை வழிபடுறதும் அதே மாதிரி சனீஸ்வரனை வழிபடுறதும் ரொம்ப அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்படி வரக்கூடிய இந்த ஒரு தருணத்துல பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் பொதுவாகவே, ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒவ்வொரு எதிர்பார்ப்போட தான் நம்ம ஒவ்வொரு மாதமும் ஆரம்பிக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு விதத்துல ஒவ்வொரு எதிர்பார்ப்புகள் கண்டிப்பா இருக்கும். அப்படி பார்த்தா இந்த அக்டோபர் மாதம், அதாவது மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் பிறந்தவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாருன்றதை பத்தி தான் கொஞ்சம் நம்ம ஆதாரப்பூர்வமா இந்த காணொலியில. பொதுவாகவே ரிஷப ராசி, துலா ராசி, இந்த ரெண்டு ராசிக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறவர் யாருன்னா சுக்கிரன் தான். அவர் தான் உங்க ராசிக்கு அதிபதி. அப்ப இந்த சுக்கிர பகவான் இந்த மாதத்துல, இந்த அக்டோபர் மாதத்துல எந்த இடத்துக்கு வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே சிம்ம ராசியில் இருக்கிறார். அப்ப சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் இந்த மாதத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் தேதி தான் என்ன பண்றாருன்னா உங்களுக்கு சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். பொதுவாகவே ரிஷப ராசிக்கு புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா கன்னி ராசி தான். எப்பயுமே கன்னி ராசிக்கு அதுதான் உங்களுக்கு புத்திரஸ்தானமே. அப்போ உங்களுக்கு வந்து நாலாம் இடம் சுகஸ்தானத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு போறார். பொதுவாக எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது எந்த ராசிக்காரங்களா இருந்தாலும் ஐந்தாம் இடம், நம்ம ராசிக்கு ஐந்தாம் இடம் தான் புத்திரஸ்தானம். ஏழாம் இடம்ன்றது வந்து கலஸ்தரஸ்தானம். ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம் தான் குழந்தை பாக்கியத்தை குறிக்கிற இடம். ஏழாம் இடம் அப்படின்னா கலஸ்தரஸ்தானம், அதாவது மாங்கல்ய ஸ்தானத்தை குறிக்கிற இடம். அப்ப தன்னுடைய ராசிக்கு அதிபதி எங்க போய் உக்காடுறாரோ அதுக்கு தகுந்த செல்வங்கள் இல்லை, பலன்களையும் சேர்த்து கொடுக்கிறாரு. அப்ப ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் அதிபதி சுக்கிர பகவான் இப்ப நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறார் இல்லையா? சுகஸ்தானம்னு சொல்றது என்னன்னா ஆரோக்கியமான இடம். பொதுவா இந்த ரிஷப ராசிக்காரங்களெல்லாம் எடுத்துக்கோங்க, எப்ப பார்த்தாலும் எனக்கு ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டே இருப்பாங்க. கை கால் வலிக்குது, உடம்பு வலிக்குது, முதுகு வலிக்குது, கிருகிருப்பு வருது, மயக்கு வருது, உடம்பு சரியில்லை, அதாவதுன்றது ஏதோ ஒரு குறைகள் சொல்லிட்டே இருப்பீங்க. ஆனா விடிய விடிய கத்திக்கிட்டு கிடப்பீங்க, விடிஞ்சு பார்த்தா வேலை வெட்டிக்கு கிளம்பிடுவீங்க. ஏன்னா எந்த குறை இருந்தாலும் அது பெருசா எடுத்துக்காத ராசி ரிஷப ராசி தான்.
அந்த ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் நாலாம் இட சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒன்பதாம் தேதி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா இந்த மாதிரி இந்த மூட்டு வலி, முதுகு வலி, நரம்பு வலி, உடம்பு தொந்தரவு, கிருகிருப்பு, மயக்கம், இந்த மாதிரி உடல் பிரச்சனை கண்டிப்பா இருக்கும் ஒன்பதாம் தேதி வரைக்கும். அதே இந்த ஒன்பதாம் தேதிக்கு மேல போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அந்த நாலாம் சு இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிர பகவான் கன்னி ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வராரு. அப்ப ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு என்ன பண்றாருன்னு பார்த்தா புத்திர ஸ்தானத்துக்கு சப்போர்ட் பண்றாரு. இப்ப பொதுவாக ரிஷப ராசிக்காரங்களுக்கெல்லாம் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைங்க, கல்யாணம் ஆகி நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, நாங்களும் இதுக்காக வேண்டி நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்துட்டோம், அதாவது நிறைய கோயில்களுக்கு போயிட்டோம், நிறைய பரிகாரங்கள் பண்ணிட்டோம், எங்களுக்கு இன்னுமே ஒண்ணுமே இந்த புத்திர பாக்கியம் கொடுக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்றாருன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஒன்பதாம் தேதிக்கு மேலதான் சப்போர்ட் பண்றாரு. அப்போ ஒன்பதாம் தேதிக்கு மேல உங்களுக்கு முப்பத்தோராம் தேதி வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் போய் உங்களுக்கு புத்திர ஸ்தானத்துல உட்கார்றதுனால, அதாவது உங்களுக்கு கன்னி ராசியில உட்கார்றதுனால கண்டிப்பா உங்களுக்கு புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா இது வந்து பொது பலன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதே உங்க சுய ஜாதகத்துல உங்க லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி எங்க இருக்கிறாரு, அதே மாதிரி அந்த ஐந்தாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தா கடுமையான புத்திர தோஷம், சனியோ குருவோ இருந்தா தாமதப்படுத்துவான், ஆனா கொடுத்துருவான். அப்ப நம்ம இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பொது பலன் பார்க்கிறோம், நம்ம ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு அப்ப இந்த பலன் சொல்றதுக்கு நம்ம ஜாதகம் கம்பேர் பண்ணனீங்கன்னா அது நீங்களே சில விஷயங்கள் கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். அப்ப நான் சொல்ற விஷயம் என்ன, ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கு அதிபதி தான் சுக்கிரன். சுக்கிரன் இந்த மாசத்துல வந்து நாலாவது வீட்டுல சூ அதாவது சூரியனுடைய வீட்டுல வராரு. அப்போ ஒன்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டா சூரியனுடைய வீட்டுல சிம்ம ராசியில இருந்துட்டு கன்னி ராசிக்கு வராரு. அப்போ உங்க ராசிக்கு ஐந்தாவது ராசி கன்னி ராசி, கன்னி ராசிக்கு வரக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு புத்திர செல்வத்துக்கு சப்போர்ட் பண்றாரு. அப்போ உங்களுக்கு ஒன்பதாம் தேதிக்கு மேல குழந்தை வர மட்டும் எதிர்பார்க்கக்கூடிய கன்னி அதாவது ரிஷப ராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா ஒன்பதாம் தேதிக்கு மேலதான் உங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? அப்ப இது போக பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது உங்களுக்கு வந்து புதன் பகவான் உங்களுக்கு ரெண்டாவது வீட்டுக்கும் ஐந்தாவது வீட்டுக்கும் அதிபதி யாருன்னு சொல்ல போனா உங்களுக்கு வந்து புதன். அந்த புதன் பகவான் இப்ப எங்க இருக்கிறாருன்னா, அதாவது மூணாம் தேதி அன்னைக்கே புதன் பகவான் என்ன பண்ணிடுறாருன்னா தன் சொந்த வீட்டில் இருந்துட்டு துலா ராசிக்கு வந்துடுறாரு. துலா ராசி யாருடைய வீடுனா உங்க ராசிக்கு அதிபதி வீட்டுக்கு வராரு. அப்படி வந்துட்டாருன்னா கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவான் வந்து உங்களுக்கு வந்து கட்டான்றது ஆறாம் இடத்துல வந்துட்டாருன்னா உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். நான் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறேங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கெல்லாம் உங்களுக்கு ஒன்பதாம் தேதிக்கு மேல கிட்ட சாரி மூணாம் தேதிக்கு மேல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வேலையில மாற்றம், சம்பள உயர்வு, அதாவது வேலையில் அலுவலகத்தில் கரெக்டாக இந்த மாதிரி வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு கண்டிப்பாக அந்த இடத்துல நல்ல பேர் வாங்கி கொடுத்துருவார். ஏன்னா புதன் பகவான் யாருன்னா கல்விக்கு அதிபதி, ஞானக்காரகன். அந்த ஞானக்காரகன் வந்து கரெக்டாக தன் சொந்த வீட்டில் இருந்துட்டு, அதாவது ஆட்சியா உச்சமா இருந்துட்டு உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிரன் வீட்டுக்கு தான் வராரு. அப்ப இதுவும் உங்களுக்கு ஒரு சாதகமான நேரம் தான். சரிங்களா? உங்க ராசிக்கு அதிபதி புத்திரஸ்தானத்துல போய் உட்கார்றதுனால நாளா, அதாவது ஒன்பதாம் தேதி வரைக்கும் சுகஸ்தானத்துல இருக்கிறதுனால இடம் வாங்குறவங்களுக்கோ, கிரையம் பண்றவங்களுக்கோ, வீடு கட்டுறதுக்கோ, வீடு ஆல்ட்ரேஷன் பண்றவங்களுக்கோ ஒன்பதாம் தேதி வரைக்கும் நல்லா இருக்கு. அப்போ ஒன்பதாம் தேதிக்கு மேல முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கு நல்லா இருக்கு. அது போக உங்களுக்கு வந்து புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி ஆறாம் இட ரோகஸ்தானத்துல போறதுனால சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குது. நான் ரொம்ப நாளா ஒரு இடத்துல வேலை செய்யறேங்க, ஆனா எனக்கு எந்த சம்பள உயர்வு இல்லை, அந்த இடத்துல நல்ல பேர் இல்லை, வேலை செஞ்சு கூட எனக்கு வந்து ஒரு திருப்தி இல்லை, ஏதோ ஒரு குழப்பங்கள் என்ன சார்ந்துதான் இருக்குதுன்னு சொல்றீங்களா? அப்படி இருக்கக்கூடிய கட்டான்றது வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு மூணாம் தேதிக்கு மேல உங்களுக்கு தொழில் மாற்றம் கண்டிப்பா ஏற்படும். சரிங்களா? அப்ப இது போக பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா அப்ப இந்த மாசத்துல வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினெட்டாம் தேதி வரைக்கும் பாரு எங்க இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு கடகரா, அதாவதுன்றது துலா ராசியில நீச்சம் அடைஞ்சு உட்காராரு. அடுத்தது இப்ப கன்னி ராசியில இருக்கிறவர் போய் பாத்தீங்கன்னா அடுத்தது சூரியன், மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் துலா ராசியில போய் நீச்சமாகிறார். அப்ப ஜாதகருக்கும் தந்தைக்கும் இது பார்த்துக்கோங்க, அதாவது ரிஷபராசிக்கோட தந்தைக்கும் ஜாதகருக்கும் உங்களுக்கு கிட்டத்தட்ட பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, பாதகம் இல்லை. ஆனா பதினெட்டாம் தேதிக்கு மேல பார்த்துட்டீங்கன்னா ஜாதகர் சொல்றது அப்பாவுக்கு பிடிக்காது, அப்பா சொல்றது ஜாதகருக்கு பிடிக்காது, உங்களுக்குள்ளார தேவையில்லாத வாக்குவாதங்கள். ஏன்னா உங்களுக்கு பதினெட்டாம் தேதிக்கு மேல பார்த்தா உங்களுக்கு சூரிய பகவான் கன்னி ராசியிலிருந்து துலா ராசியில வந்து நீச்சமாகிறார். பன்னெண்டு ராசியில வந்து சூரியன் நீச்சமாகிறது எங்கன்னு பாத்தீங்கன்னா துலா ராசியில மட்டும்தான். அப்ப துலா ராசியில சூரியன் போய் நீச்சமாகும் போது என்ன பண்ணுவாரு? நீங்க செய்யறது மத்தவங்களுக்கு பிடிக்காது, மத்தவங்க செய்யறது உங்களுக்கு பிடிக்காது. அப்படி பார்த்தா உங்க குடும்பத்துக்குள்ளார பார்த்தா நீங்க ஏதோ ஒரு கற்பனை கனவுல தான் இருப்பீங்க, அது உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு பாதகமா இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டாம் தேதிக்கு மேல இந்த முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் நீங்க தாய்க்கோ தந்தைக்கோ அல்லது மனைவிக்கோ குடும்பத்தில் இருக்கிறவங்க மேக்சிமம் தந்தைக்கு உங்களுக்கு சில வாக்குவாதங்கள் வரும். அது விட்டு கொடுத்து போறது நிச்சயமா உங்களுக்கு நல்லது. சரிங்களா? அப்ப இது போக பாத்தீங்கன்னா ஏழாம் இடம் உங்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்துக்கும் பன்னெண்டாம் இட விரயஸ்தானத்துக்கும் அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு எங்க இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடியது துலா ராசி, உங்க ராசிக்கு அதிபதி வீட்டுல தான் இருக்கிறாரு. ஆனா அதே பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து பார்க்கும்போது தன் இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேல தன் சொந்த வீட்டுக்கே போறார், விருச்சிக ராசிக்கே போறார். அப்ப ஆட்சியா உட்காரக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் அந்த இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலதான் உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, அதாவது மன அழுத்தம், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஓரளவுக்கு சரியாகும்.
நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கடன் எப்போ தீரும், தொழில் எப்போ மாறும், தொழில் ரீதியாக எப்போ நல்லது நடக்கும், நாலு காசு எப்போ மிச்சம் வைப்பேன், எனக்கு பேங்க் பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, இன்னைக்கு இந்த மாதிரி பார்த்தா கடன் பிரச்சனை எல்லாம் எப்போ தீரும், இந்த மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலதான் செவ்வாய் போய் தன் சொந்த வீட்டில் உக்காந்தாதான் இந்த கடன் பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் வெளியில் வர முடியும். சரிங்களா? அப்ப இது போக பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ஒரு பக்கம் இருந்தாலும் அதை குரு பகவான் பாருங்க, இந்த மாசம் பதினேழாம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில் இருக்கிறார். பதினேழாம் தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா குரு பகவான் அதிசாரமாகிறார். அதிசார யோகம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு நாள். அப்ப மிதுன ராசியிலிருந்து கடக ராசியில குரு வந்து உச்சம் அடைகிறார். அப்ப குரு வந்து உச்சம் அடையும் போது உங்களுக்கு பதினேழாம் தேதியிலிருந்து முப்பத்தோராம் தேதி வரைக்கும் குரு பகவான் வந்து உங்களுக்கு கடக ராசியில, அதாவது உட்காரக்கூடிய காலகட்டத்துல தைரியஸ்தானத்துல உட்கார்றாரு இல்லையா? அப்ப தைரியஸ்தானத்துல குரு உட்காரும் போது என்ன பண்றாருன்னா நிச்சயமா உங்களுக்கு பிள்ளைங்களோட படிப்பு நல்லா இருக்கும், ஹெல்த் நல்லா இருக்கும், அதாவது வர வேண்டிய காசு பணம் கண்டிப்பா வந்து சேரும். அதே சமயத்துல தொழில் ஏதாவது புதுசா ஆரம்பிக்கலாமா, நான் செய்யலாமா, தொடங்கலாமா, வெளிநாடு போகலாமா, வெளி மாநிலம் போகலாமா, இது போல ஏதாவது முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு குரு அதிசாரம் ஆன வாட்டி உங்களுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா குரு பகவான் அடுத்து தைரியஸ்தானத்துக்கு வராரு. அப்படி வரக்கூடிய காலகட்டமெல்லாம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.